ஆறு தேர்தலில் ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்த இன்கம்பன்சியில் ஒரு பத்து பர்சன்ட் கூட இப்போ ஆட்சி கிடையாது. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கலைஞருக்கு இருந்த ஆன்டி இன்கம்பன்சியில் ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்களுக்கு டூ ஜி இருந்தது, தினகரன் ஆஃபீஸ் போன்ற சம்பவங்கள் இருந்தது, ஈழ பிரச்சனையை ஒட்டி திமுக தான் முழு காரணம் தமிழர்களை இன அழிப்பு செய்ததுக்குன்ற மாதிரியான ஆதங்கம் இருந்தது. அதை தாண்டி உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை இருந்தது, கரண்ட் கட்டு பிரச்சனை இருந்தது. எல்லா அமைச்சர்கள் மீதும் நிலத்தை அபகரிக்கிறார்கள். எங்கள் ஊரில் வந்து என் ஊர் சேலம், வீரபாண்டி ஆறுமுகம் மேலே எவ்வளவு வீரபாண்டி ஆறுமுகம் மேலே இருந்த வெறுப்பு அப்படிங்கிறது சேலத்தில் மட்டும் கிடையாது, சுத்துவற்றி பல பல மாவட்டங்கள்ல அவர் மீது இந்த குற்றச்சாட்டு இருந்தது. அதன் மீதான பயங்கரமான எதிர்ப்பு இருந்தது. இவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் பத்து வருஷம் திமுக வீட்டுக்கு போச்சு. இப்போ அதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு சைன் கூட கிடையாது திமுக மேலே. இன்னைக்கு மக்களுக்கு பெருசாக இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த உள்ளாட்சி நிர்வாகத்தில் வந்து இந்த உட்கட்டமைப்பில் சில பிரச்சனைகள் இருக்கிறதும், எலக்ட்ரிசிட்டி பில் அதிகமாக இருக்கணும்னா ஒரு மேஜர் பிரச்சனையாக இருக்கும் இல்லையா. ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக இருந்த ஆன்டி இன்கம்பன்சி வேவுன்றது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் அரசு ஊழியர்களை வந்து நைட்டோட நைட்டாக வேலையை விட்டு தூக்குனாங்க. இன்னும் பல்வேறு அராஜகமான நடவடிக்கை, கட்டாய மதமாற்ற த தடுப்பு சட்டம், கோயிலில் வந்து ஆடு மாடு வெட்டக்கூடாத சட்டம்னு பொதுமக்களை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரியான பிரச்சனைகள் ஆன்டி இன்கம்பன்சி வேவா இப்போ கிடையாது. நிறைய முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒவ்வொரு ஊர் உட்பட்டது, இல்லை ஒவ்வொரு மக்கள் குழுக்களுக்கு உட்பட்டது, இல்லை ஒவ்வொரு வேலைக்கு உட்பட்டது அப்படின்னு தான் இருக்கும் இல்லையா. இப்போ சாம்சங் பிரச்சனை இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனை. தொழிலாளர் பற்றிய இருபத்தோராம் நூற்றாண்டின் இந்தியாவில் இல்லை உலக தொழிலாளருக்கான முக்கியமான பிரச்சனை. ஏன்னா சாம்சங் வந்து உலகத்தில் எங்கேயுமே யூனியன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா இங்கே ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அது தேர்தலுக்கு போகும்போது எல்லா மக்களும் வந்து சாம்சங் பற்றிய யோசிச்சுட்டு பூத்துக்கு போவாங்க இல்லை, அவங்களுக்கு சாலை, குடிநீர், அவங்களுக்கு மின்சாரம், கல்வி, வேலை வாய்ப்பு அதை வச்சு தான் போட்டு போடுவாங்க இல்லையா. அப்ப இந்த பிரச்சனைகள்ல திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத யாருமே அழு அறுவடை செய்யலையா.